Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நாளுக்கு நாள் சேரன் சந்தாவுடைய காதல் பார்த்தா வளர்ந்துக்கிட்டே போகுது. இங்கே அனீஸும் பார்த்தா ஃபோன் பேசிட்டு வராரு. ஃபோன் பேசிட்டு வந்ததும் என்ன அனீஸு யார் ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் கேட்கவும், இல்லை பையா ஊர்ல இருந்து அத்தை பேசுனாங்க, சந்தாவுடைய கல்யாணத்தை பற்றி முறப்பையன் ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கானா, அவன் ஊருக்கு வரணும் வரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கானா, என்ன பையா நான் உங்ககிட்ட கேட்டதை பத்தி நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், என்ன அனிசு கேட்குற அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கிறாரு. இல்ல பையா அன்னைக்கு உங்ககிட்ட கேட்டேனே என் தங்கச்சி சந்தாவை உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதமானு, நீங்க ஆனா அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம சிரிச்சிட்டு போயிட்டீங்க, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், அப்பதான் சேரன் சொல்றாரு, எனக்கும் சந்தா மேல விருப்பம்தான் அனிசு, ஆனா வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே விருப்பம் ஆனா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் இழுக்கவும், ஆனானா என்ன பையா அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கிறாரு. அப்பா மட்டும்தான் கொஞ்சம் சம்மதிக்காம இருக்காரு, அப்பா சம்மதிச்சிட்டாருன்னா வீட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து சந்தாவை ஒரு நாள் பொண்ணு பார்க்க வரோம், பொண்ணு பார்க்க வந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசி கல்யாணத்தை ஒரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவோ, சரி பையா அப்பா ஏன் வேணான்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், அவரு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா சந்தா வடநாட்டு பொண்ணு, நாங்க தமிழ்காரங்க, எங்களுடைய கலாச்சாரம் வேற உங்களுடைய கலாச்சாரம் வேற, நாங்க பேசுற மொழி வேற நீங்க பேசுற மொழி வேற, சந்தாவுக்கு நாங்க பேசுற மொழி எதுவும் புரியாது, அதே மாதிரி சந்தா பேசுற மொழி எதுவும் எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு புரியாது, இதனால போக போக எதுவும் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அப்பா பயந்து வேணான்னு சொல்றாரு அனிஸ் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், என்ன பையா இது இது நடக்குமா, இது சாத்தியமாகுமா, அப்பா இப்படி வேணான்னு சொல்றாருன்னா சந்தா எப்படி உங்க வீட்டுக்கு மருமகளா வர முடியும் அப்படின்னு சொல்லி அனிசு கேட்கவும், வேணா நான் ஒன்னு சொன்னா கேப்பியா சந்தா அப்படின்னு சொல்லி சேரன் கேக்குறாரு. என்னன்னு சொல்லிட்டு இங்க சந்தா கேக்குறாங்க. இல்ல நீ கூடிய சீக்கிரம் தமிழ் கத்துக்க, தமிழ்நாட்டு பொண்ணுங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போடாம சுடிதாரு புடவை தாவணி இந்த மாதிரி ஏதாவது கட்டிக்க, அதே மாதிரி தமிழ் கூடிய சீக்கிரம் கத்துக்க சந்தா, நாங்க பேசுறது உனக்கு புரியணும், அதே மாதிரி நீ பேசுறது எங்களுக்கு புரியணும், நாங்களா ஹிந்தி கத்துக்கிற முடியாது, நீ தமிழ் கத்துக்கிட்டேனா நீ இங்கதான் வாழ போற, எங்க வீட்டுல வாழ போற, நீ தமிழ் கத்துக்கிறனுல, தமிழ் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் கத்துக்க, நானும் உனக்கு கத்துத்தாரேன், அதுக்கான புக்கெல்லாம் நான் உனக்கு வாங்கி தரேன் சந்தா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அப்பதான் சந்தாவும் ஆ சரி நானும் தமிழ் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறேன், உங்க அப்பா நினைக்கிற மாதிரி தமிழ்கார பொண்ணு மாதிரியே மாறுறேன், இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இனிமேல் விட்டுறேன், ஆனா தமிழ்கார பொண்ணுங்க மாதிரி போடுற சுடிதாரு புடவை இதெல்லாம் என்கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், அதுக்கு என்ன அதெல்லாம் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. சரி பையா நேராச்சு வேலைக்கு அப்படின்னு சொல்லி அனிசு சந்தா சேரன் எல்லாரும் பார்த்தா அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க.
இங்கே சேரன் பார்த்தா சாயந்தரம் வரையில கடைக்கு போய் சந்தாவுக்கு வளையல், புடவை, தாவணி, சுடிதாருன்னு சொல்லிட்டு வாங்குறதுக்காக கடைக்கு போறாரு. கடையில போய் பார்க்கறாரு. சந்தாவுடைய வளையல் சைஸ் தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கடையில நின்று யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. சரி குத்து மதிப்பா ஒரு வளையல் சைஸ் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா வளையலெல்லாம் வாங்கிறாரு. சந்தாவுக்கு என்ன புடவை வாங்கலாம், புடவை வாங்கலாமா சுடிதார் வாங்கலாமா பாவாடை தாவணி வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. சந்தாவுக்கு பாவாடை தாவணி போட்டா நல்லா இருக்கும், சந்தாவுக்கு பாவாடை தாவணியே வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சேரன் துணி கடைக்கும் போறாரு. அங்கே போய் பார்த்தா சந்தாவுக்காக ரெண்டு மூணு பாவாடை தாவணி எல்லாம் வாங்கிக்கிறாரு. எல்லாத்தையும் பார்த்தா சேரன் வாங்கிறாரு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாரு, இதை எப்படி வீட்டுக்கு கொண்டு போறது, வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் காலையில சந்தா சைட்டுக்கு வரையில தானே கொடுக்க முடியும், சந்தா மதிய சாப்பாடு கொண்டு வரையில தானே சந்தா கிட்ட அதை கொடுக்க முடியும், சந்தா வளையெல்லாம் வாங்கிட்டு வான்னு சொல்லுச்சே, இதை இப்பெல்லாம் வீட்டுக்கு கொண்டு போனா நிலா சோழன் பாண்டியன்லாம் பார்த்து ரொம்ப நம்மளை போட்டு கலாய்ப்பாங்களே அப்படின்னு சொல்லி சேரன் யோசிக்கிறாரு. சரி வேற வழி இல்லை, பெசாட்டில் போய் வீட்டில் மறைச்சு மறைச்சு கொண்டு போய் வச்சிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் பார்த்தா வீட்டுக்கு வராரு. இங்கே சேரனுடைய கையில பார்த்தா கவர் எல்லாம் இருக்கு. இதை பல்லவன் சோழன் பாண்டியன் எல்லாம் பாக்குறாங்க. அண்ணே என்ன கையில மறைச்சு மறைச்சு கொண்டு போற அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, வேலை பாக்குற ஜாமாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரன் சொல்லவும், வேலை பாக்குற ஜாமான எப்படியும் நீ பையில தானே எடுத்துட்டு வருவ, இது ஏதோ துணி பை மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா அந்த பைய எல்லாத்தையும் கொண்டு போய் ரூம்ல வச்சுட்டு கதவையும் பார்த்தா பூட்டிடுறாரு. என்ன அண்ணே ரூம்ல போய் என்னத்தையும் வச்சுட்டு கதவை வேற பூட்டுச்சு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி சோழனுக்கு பார்த்தா ஆர்வம் தாங்கல. சரி நான் போய் என்ன இருக்குன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா ரூமுக்குள்ள போய் பாக்குறாரு. அங்கேயும் எங்கேயும் தேடுறாரு, ஒன்னத்தையுமே காணா. ரூமுக்குள்ளதான் வந்துச்சு ஒன்னும் காணாமே அப்படின்னு சோழன் பார்த்துட்டு கட்டில கீழே பாக்குறாரு. பார்த்தா அந்த பை இருக்கு. கட்டில கீழே ஒளிச்சு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையையும் பார்த்தா எடுக்கிறாரு. அந்த பையில பார்த்தா பாவாடை தாவணி வளையல் எல்லாம் இருக்கு. என்ன எல்லாம் பொண்ணுங்க போறதா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்துட்டு, அண்ணே என்னையில இருந்து நீ பாவாடை தாவணி வளையெல்லாம் போட ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், டேய் அது எதுக்குடா எடுத்த அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், எதுக்கு எடுத்தேனா, வீட்டுக்குள்ள இருந்துச்சு அதனால எடுத்தேன், யாருக்காக வாங்கியிருக்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், டேய் அதெல்லாம் நீ கொண்டா கொண்டா வை முதல்ல அப்படின்னு சொல்லி சேரன் வாங்கவும், அண்ணே சொல்லுனே சந்தாக்காகத்தானே வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், அதான் தெரியுதுல்லடா சந்தாக்காக தான் வாங்கினேன், அப்பா தான் சொன்னார்ல அந்த பிள்ளை வடநாட்டு பொண்ணு, வடநாட்டு பொண்ணுக்கும் நமக்கும் செட் ஆகாது அப்படின்னு, அதான் சந்தாவை இனிமேல் தமிழ்கார பொண்ணுங்க மாதிரி ட்ரெஸ் பண்ண சொன்னேன், சந்தா கிட்ட அப்படி ட்ரெஸ் எல்லாம் இல்லையா, அதான் சந்தாவுக்கு வாங்கி கொடுத்தேன், அது சரி அப்புறம் ஏன் வளையல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், அது சந்தாவாவே என்கிட்ட கேட்டுச்சு வளையல் எனக்கு வாங்கி தரீங்களான்னு, அதான் சந்தாவுக்கு கண்ணாடி வளையல் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், போடுன்னு வர வர நாளுக்கு நாள் உன்னுடைய காதல் இம்ப்ரூவ் ஆகிட்டே போகுதே, அப்ப கூடிய சீக்கிரம் சந்தா நம்ம வீட்டுக்கு அண்ணியா வந்துருவாங்க போல அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், அதுக்கு முதல்ல அப்பா சம்மதிக்கணும்லடா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அந்த ஆள் என்ன நீ சம்மதிக்கிறது, அந்த ஆள் சம்மதிச்சாலும் சம்மதிக்கலையாலும் உனக்கு என்ன விருப்பமோ உன் மனசுக்கு எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ அந்த பொண்ணு நீ நாளைக்கே சொன்னாலும் நாங்கெல்லாம் சேர்ந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம், நீ அந்த ஆளு சொன்னாருன்னு சொல்லிட்டு இவ்வளவு மெனக்கிட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், இல்லடா இருந்தாலும் அப்பா சொன்னது சரிதானே, சந்தாவுக்கு நம்ம பேசுறது எதுவுமே புரியாது, அதே மாதிரி சந்தா பேசுறது நமக்கு புரியவே புரியாது, அதனாலதான் சந்தாவை தமிழும் கத்துக்கிற சொல்றேன், சந்தாக்கு தமிழும் கொஞ்சம் கொஞ்சமா நானும் கத்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், கூடிய சீக்கிரமே சந்தா ஒரு தமிழ்கார பொண்ணு மாதிரி மாறும், தமிழ்கார பொண்ணு மாதிரி மாறினதுக்கு அப்புறம் சந்தாவை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அப்பா கிட்ட நான் சம்மதம் கேட்கிறேன், அப்பா சம்மதம் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் சந்தாவுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. சரிண்ணே, அந்த ஆளு பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு நீ சந்தாவை கை விட்டுறாத, சந்தாவை என்னன்னாலும் பரவாயில்ல, சந்தா தான் இந்த வீட்டுக்கு மருமகளா நீ கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சோழனும் சொல்றாரு. இங்கே மறுநாள் காலையில ஆயிருது. சேரனும் பார்த்தா சைட்டுக்கு போயிடுறாரு. மதிய சாப்பாடு எடுத்துக்கிட்டு சந்தா பார்த்தா சைட்டுக்கு வராங்க. சந்தா சாப்பாடு கொண்டுட்டு வரவும் சந்தா சேரனுக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அனிசு பார்த்தா ரெண்டு பேர்த்தையும் தொந்தரவு பண்ண வேணாம், ஆ ச பையா எனக்கு இந்த ஒருத்தரை பார்க்க வேண்டியது இருக்கு, நான் வந்துடுறேன், நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனிசு கிளம்பவும், யாரை பார்க்க போற அனிசு, எங்கே போறோம் அப்படின்னு சொல்லி சேரன் கூப்பிடவும், இந்த வந்துடுறேன் பையா, இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனிசு பார்த்தா அங்கேருந்து கிளம்பிடுறாரு. சேரனும் சந்தாவும் இருக்காங்க. அப்பதான் சேரன், ஆஹ் சந்தா இந்தா வளையல், இதுல பாவாடை தாவணி, இந்த மாதிரி துணியெல்லாம் இனிமேல் நீ போடக்கூடாது, இனிமேல் நீ தமிழ்கார பொண்ணுங்க ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கொடுக்கவும், இங்க பார்த்தா சந்தா வாங்கி பாக்குறாங்க. ட்ரெஸ் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், வளையல் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சேரன் கேட்குறாரு. ஆ வளையலும் நல்லா இருக்கு, நீங்களே வளையல போட்டு விடுங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்தா கேட்கவும் சரின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா வளையெல்லாம் இங்க கையில போட்டு விடுறாரு. சந்தாவும் பார்த்தா ரொம்ப வெக்கப்படுறாங்க. சேரனுக்கும் பார்த்தா பயங்கர வெக்கமா இருக்கு.